Vinavu வாசகர்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகாரத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று மாலை மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இதையொட்டி தான் இந்த பதிவு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நாற்பத்தி நான்கு நாட்களாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த தேர்தல் முடிவுகள் வந்து மூன்றாவது முறையாக மோடி ஆட்சி அமைப்பதாக அறிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த ஏழு கட்ட தேர்தல் நேரத்திலையும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, இந்த மோடி பாசிச கும்பல் ஆட்சி அமைக்கக்கூடாது என்பதற்காக மக்கள் பல்வேறு போராட்டங்கள் கட்டியமைச்சாங்க. இந்த ஏழு கட்டங்களையும் மக்கள் பல்வேறு போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் கட்டியமைச்சாங்க. இதை வந்து தாங்க முடியாத ஒரு நெருக்கடிக்கு, கடுமையான நெருக்கடிக்கு தான் இன்னைக்கு வந்து பிஜேபியை வந்து தள்ளுச்சு. அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளை எடுக்க வேண்டிய பெரும்பான்மையை எடுத்து ஆட்சி அமைக்க வேண்டிய அளவுக்கு இருந்த மோடி மக்களுடைய இவ்வளவு எதிர்ப்புகளை தாண்டியும் ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் அரசு கட்டமைப்பையும் இந்த மோடி கும்பல் வந்து பயன்படுத்திக்கிச்சு நம்ம பார்த்தோம். இடியிலிருந்து ஐடியிலிருந்து சிபிஐ முதல் தேர்தல் ஆணையம் வரை முழுவதும் இந்த கட்டமைப்பை தன்னுடைய வெற்றியை அடைவதற்காக எல்லா வகையிலும் பயன்படுத்தி கொண்டும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை பெற முடியவில்லை. பெரும்பான்மைக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் தேவைப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் சுயேட்சை வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து கொண்டு இன்னைக்கு ஆட்சி அமைக்க இருக்கிறது மோடி கும்பல். இந்த நிகழ்வையொட்டி திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவர் மம்தா பானர்ஜி தன்னுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாஜக என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமாகவும் சட்டத்திற்கு விரோதமாகவும் இன்னைக்கு ஆட்சி அமைக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த கட்சி ஒரு நிலையற்ற ஒரு பலவீனமான அந்த அரசாங்கம் என்பது சீக்கிரமா வந்து விழுந்துரும், நம்மளாம் பார்த்து மகிழ்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாட்டிற்கு மாற்றம் தேவை, அதைத்தான் வந்து இந்த தேர்தல் உணர்த்துது. ஆனால் இந்த ஆணை, இந்த முடிவு என்பது மாற்றத்திற்கானதான் வந்து இருக்கு. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் இந்த தேர்தல்ல மக்கள் வந்து அவங்க மனநிலையை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கறதான் மம்தா பானர்ஜி சொல்றாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த தேர்தலில் மோடி பதவியேற்பதை எதிர்ப்பதாகவும் இந்த பாசிச கும்பல் பதவியேற்பு விழாவை புறக்கணிப்பதாகவும் மம்தா பானர்ஜியினுடைய கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அறிவிச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஏழு கட்ட தேர்தலுக்கு முன்னாடி இந்த India கூட்டணி அமைக்கும் பொழுது என்னெல்லாம் Tamilnadu ல பேசப்பட்டுச்சு. India கூட்டணி அமைக்கும் பொழுது பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் தேர்தலே நடக்காது, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆயிடும், எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு நாடாக India மாறிடும், Tamilnadu ஏ இருக்காது அப்படியெல்லாம் பேசுனவர் தான் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனா அவர் இன்னைக்கு என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்படி இந்திய மக்களுடைய ஒட்டுமொத்த உணர்வுக்கும் எதிராக மோடி வந்து இன்னைக்கு ஆட்சி அமைக்கிறாரு அப்படிங்கிறத பேச மறுக்கிறாரு முதல்வர். அதற்கு பதிலாக புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நானூறு இடங்களை இல்லாட்டி முன்னூத்தி எழுபது இடங்களை பெறப்போவதாக சொன்ன பிஜேபி அவ்வளோலாம் பெறல, ரொம்ப வந்து தனிப்பெரும்பான்மை பெற அளவுக்கு பிஜேபி ஆட்சி அமைக்கல அப்படிங்கிறதுனால நாம போராட்டங்களை கட்டி அமைத்து முழக்கங்களை வந்து மூலமாக அவர்களை செயல்பட வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்கு? கடந்த பத்து ஆண்டுகள்ல பிஜேபி தான் செய்த அட்டூழியங்கள் எவ்வளோ, நீட்டு நீட்டு தொடங்கி கியூட்டு தொடங்கி இப்படி எவ்வளவு சட்டங்களையும் திட்டங்களையும் கொள்கைகளையும் பெரும்பான்மை உழைக்கும் மக்களுக்கு எதிராக இயற்றி நடுத்தெருல நிறுத்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். பெரும்பான்மையாக உழைக்கும் மக்களுடைய வாழ்வாதாரங்களை சூறையாடுச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த பிஜேபியை தான் நெட்டி தள்ளி மக்களுடைய வாக்குறுதிகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இது எப்படி இருக்கு? பாசிச மோடி கும்பலை எதிர்ப்பதில் திமுகவுடைய இந்த சம்ப சந்தர்ப்பவாதத்தை தான் அது வந்து தோலுரிச்சி காட்டுது அப்படின்னு பாக்குறோங்க. குறிப்பாக இன்னைக்கு மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய மனநிலையா இருக்கு. அதைத்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலும் வந்து பிரதிபலிச்சிருக்கு அப்படின்னு நாங்க பாக்குறோம். Tamilnadu என்பது இந்த பாசிச மோடி மீண்டும் ஆட்சி அமைக்க கூடாது அப்படிங்கிறது தொடக்கம் முதலே வெள்ளிடை மழை போல மக்களுடைய மனநிலையா இருந்தது. இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய உணர்வை இன்னைக்கு ஒரு பேசுபொருளாக India முழுக்க மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அதை செய்ய மறுக்குது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். அதை செய்ய மறுக்கிறார் ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து விமர்சனமாக பார்க்கிறோம். இந்த பாசிச கும்பல் ஆளக்கூடாது என்ற ஒட்டுமொத்த இந்திய மக்களின் தமிழ்நாட்டின் உணர்வை ஒட்டுமொத்தமாக ஒரு பேசுபொருளாக மாற்ற தவறி திராவிட இயக்கத்தின் போர்வாள் என்று சொல்லிக்கொண்ட தமிழ்நாட்டு மக்களை பார்ப்பனியத்துக்கு மண்டியிட வைத்திருக்கிறது திமுக அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இது மிகவும் கண்டனத்திற்குரியது. நன்றி, வணக்கம்.